பெற்றுள்ளனர். ஆனா அங்க யூடியூப் எந்த பக்கம் இருக்குண்ணா?
முன்னாடி முன்னாடி வைங்கண்ணா, அங்க வைங்க, அங்க வச்சிருங்க.
போலாம் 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 போலாம், இன்னும் போலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துறேன்.
அண்ணா கேஸ் எவ்வளோ?
இதுல என்ன இருக்கு?
கேஸ் என்ன 30, 20, 20. இரண்டாவது பரிசு பெறுகின்ற அணி AMKCC Gopi. அணி வீரர்கள் வந்து திரு கார்த்திக், செஸ் நம்பர் 10, சிறந்த அபண்டராக, அதாவது பாடுபவராக திரு கார்த்தி அவர்கள் 10ஆம் நம்பர். அதை வழங்குபவர் திரு கே கண்ணன் அவர்கள், கே கே பில்டர்ஸ். முதலாவது பரிசு ரூபாய் 30,000 வழங்குபவர் திரு கே செந்தூர் முருகேசன். பணம் 30,000.
பெறுகின்ற அணி இளமலர் கபடி குழு, லட்சுமி கார்டன் வரதையங்கார்பாளையம். செந்தூர் முருகன், செந்தூர் முருகேசன் ரூபாய் 30,000 வழங்குபவர் திரு செந்தூர் முருகேசன் அவர்கள். பெறுகின்ற அணி இளமலர் கபடி குழு, லட்சுமி கார்டன் வரதையங்கார்பாளையம். இளமலர் அணி தலைவருக்கு திரு மாரியப்பன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வெற்றி பெற்றதற்காக பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கு மாணிக்கம், மன்னிக்கவும், மாணிக்கம். முதலாவது பரிசுக்கு உண்டான கோப்பையை வழங்குபவர் திரு கே கண்ணன் அவர்கள், K K builders and promoters. பெறுகின்ற அணி இளமலர் கபடி குழு, லட்சுமி கார்டன் வரதையங்கார்பாளையம். சிறந்த டிஃபெண்டராக நிஷாந்த். ஆஹா, அருமையான பெயர்மா, என் பையன் பெயர்.
ஓ, அதனால அருமையான பேரு.
சிறந்த பிடிப்பாளராக, அதாவது டிஃபெண்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள செஸ் நம்பர் 9 நிஷாந்த் அவர்களுக்கு ஒரு கோப்பையை வழங்குவர் திரு கே கண்ணன் அவர்கள், கே கே பில்டர்ஸ் கோயம்புத்தூர். 2 நாட்களாக பாடுபட்ட அனைவருக்கும் இளமலர் கபடி குழுவின் சார்பாக சந்திரனா, ஓகே ஓகே. ஓ, நான் நடுவர் தொகை வழங்கலையா?
6 இருக்கு, 7 இருக்கு.
டேய் இங்கே வா, இங்கிட்டு வா, கீழே வா. இந்த பாலித்தீன் கவர் எடுத்து அதில் கட்டு பாரு, நீளமாக இருக்குல்ல அதில் கட்டு. ஆ அதே போதும், அதில் கட்டு. லைவ் போயிட்டு இருக்கு, முன்னாடி வந்துருங்க. இந்தா அப்படியே கேமராவை இது டிவியை கழட்டிடு. கழட்டிட்டு அந்த வெள்ளை பையில ஸ்பேனர் மட்டும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா, ஸ்பேனர் வேற ஒன்று தான் இருக்குது, மீதி ரெண்டை எங்கே வச்சோன்னு தெரியல. அன்றைக்கி காரு இதானது எல்லாம் நோண்டிட்டு இருந்தோம்ல, எங்கே வச்சோன்னு தெரியல. அப்படி இல்லைன்னா பைக் செட்டுக்கார்ட்ட கட்டிங் பிளேயர் இருக்கும், ஒரு பக்கம் கட்டிங் பிளேயர் வச்சு ஸ்பேனர் வச்சு
நடுவருக்கான ஊக்கத்தொகை ரூபாய் 2 நாட்கள் நடுவருக்கான ஊக்கத்தொகை ரூபாய் 20,000 வழங்குபவர் விதந்திரம். ஓ விதித்ரம், ஓகே ஓகே. விதர்ஷ்னா லட்சுமி கார்டன் ரூபாய் 20,000 வழங்குபவர் விதர்ஷா. மீண்டும் ஒரு ஊக்கத்தொகை வழங்குபவர் இளைய மலர் கபடி குழு திரு சந்திரன் அவர்கள்.
டேய்
கோவை மாவட்ட அமைச்சர் கபடி கழக நடுவர் திரு ரங்கநாதன் அவர்கள். இவர் யுவா கபடி போட்டியிலே யுவா கபடி ஹலோ அண்ணா, இருண்ணா இருண்ணா, அறிமுகப்படுத்திடலாம்.
இவருக்கெல்லாம் அறிமுகம் வேணுமா?
திரு ரங்கநாதன் அவர்கள் யுவா கபடி சீரீஸிலே சிறப்பாக பணியாற்றியவர். மேலும் பல்டி என்ற திரைப்படத்திலே கபடி போட்டிக்கு நடுவராகவும் பணிபுரிந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்வோம். இவர் படத்திலும் நடித்துள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்களும் அந்த படத்தில் இருக்கிறோம்.
நீங்களுமா?
ஸ்கோர் நாங்கள் தானே இல்லை. கேரளா ஷூட்டிங்கில் போயிருந்தோம்.
ஐயோ, என்னையில கூப்பிடுவே அப்புறம் நம் பாலண்ணன் மூத்த நடுவர் திரு பால அவர்கள் AKFI அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
கேரளா ஷூட்டிங் போயிருந்தோம் ரெண்டு வாரம். பால்டி கிங்
அடுத்து AIT physical director mister G Ranganathan AKFI அவர்கள், கோவை மாவட்ட மூத்த நடுவர். அவரை தொடர்ந்து மிகச்சிறந்த குறிச்சி மண்ணிலே சிறப்பாக முன்னாள் விளையாட்டு வீரர் மதிப்புக்குரிய தயால்குமார், மாநில நடுவர் தயால்குமார் அவர்கள்.
நடுவர்கள் வந்தாலே நடுவர்கள்லாம் குஷி ஆயிருவீங்க.
அதனைத் தொடர்ந்து
மைக் ஒன்று கொடுங்கண்ணா. பேட்டரி போயிருச்சாட்டக்குது, வேற மைக் கொடுங்க.
Hello check hello.
அவரை தொடர்ந்து ஜூனியர் நேஷனல் விளையாடிய மாநில நடுவர் மதிப்புக்குரிய திரு உதயகுமார், SSIET kabaddi coach மற்றும் மாவட்ட நடுவர். அவரை தொடர்ந்து பிசிக்கல் டைரக்டர் மிஸ்டர் கவியரசு, மாநில நடுவர், கோவை மாவட்ட அமைச்சர் கபடி கழகம். அவரை தொடர்ந்து Tamilvanan, Bharathiar university PhD scholar mister Tamilvanan,
இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன்.
கோவை மாவட்ட விளையாட்டு வீரர் மற்றும் மாநில நடுவர், பாரதியார் பல்கலைக்கழகம். அவரை தொடர்ந்து கார்த்திகேயன்,
ஸ்டாண்டை காட்டு, ஸ்டாண்டை ஸ்பேனர் எடுத்து
முன்னாள் கோவை மாவட்ட விளையாட்டு வீரர், பிசிக்கல் டீச்சர் மற்றும் மாநில நடுவர், கோவை மாவட்ட அமைச்சர் கபடி கழகம்.
ஆமாம், ரெண்டு. ஓகே, இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி எங்களுக்கும் கபடிக்கும் பெருமை அளித்த அனைத்து
அவர் கேமராமேனுக்கு எனக்கு போட்டாச்சு, வேணும் போதும். அவருக்கு போட்டீங்களா? அவர் ஃபோட்டோ எடுத்தது அவர் தான் ஃபுல்லாக.
போட்டி நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஆர்கனைசிங் செக்ரட்டரி மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோவை மாவட்ட அமைச்சர் கபடி கழக
போங்க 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 போங்கண்ணா. இவ்வளோ ஃபோட்டோ எடுத்துருக்கிறீங்க, ஊரே ஃபோட்டோ எடுத்துருக்கிறீங்க,
நடுவர் குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஊரே ஃபோட்டோ எடுத்துட்டு அவர் வெக்கப்படுறாரு பாருங்க.
அவ்வளோதான்.
நாளைக்கு ஃபேஸ்புக்கில் வரணும்.
அசிஸ்டன்ட் போட்டோகிராஃபரா?
ஆமாம், ஃபோட்டோ எடுத்தது அவர் தான்.
ஆனா போட்டோ எடுக்கணும் இல்லையா? கடைசியில் அவரவே எடுத்தா இருப்பீங்களா இருக்குது. ரெண்டு நாளே எடுத்துட்டு இருந்தாரு, கடைசியில் அவரை எடுத்தா இருப்பீங்களா இருக்குது. இது என்னுடைய பரவாயில்ல, பத்திரமா வச்சுட்டு.